குருவே சரணம் சரணம்.
கேசவன் கடலூர்லேருந்து கேட்டிருக்காரு, ஏன் வந்து கெட்ட வார்த்தை சொல்லி தான் ஒரு நல்லதை எடுத்துகிட்டு போகணுமா, நல்லதை டேரெக்டாக சொல்லக்கூடாதா, கோத்தா மயிரப்பிடிங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். ஐயா, கடந்த மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாகவே ரெண்டாயிரம் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரம் வீடியோவுமே பாசிட்டிவ் தான். நீங்கள் சொன்ன மாதிரி அன்பே கடவுள், ஆத்மா, சமாதி, தியானம், yoga, இதை பற்றி தான் பேசியிருக்கோம். ரெண்டு வருஷம் வெறும் எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் தான், பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. நீங்களும் இந்த ரெண்டு வருஷத்தில் பார்க்கல. ஒரே ஒரு கெட்ட வார்த்தை, நாற்பது செகண்டு தான். கெட்ட வார்த்தை சொல்லி ஆரம்பிக்கிறோம், ஆனால் நல்லதில் முடிக்கிறோம். அது ஏன் வந்து கெட்ட வார்த்தை சொல்லி ஆரம்பிக்கிறோம், நல்ல வார்த்தையிலே ஆரம்பிக்கலாம். ரெண்டாயிரம் வீடியோ நல்ல வார்த்தையில் ஆரம்பித்த வீடியோ தான். மணிக்கணக்காக சொன்ன வீடியோலாம் இருக்குது. ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் பேசின வீடியோலாம் இருக்குது. நீங்கள் கூட அதை பார்க்கல, உங்கள் கண்ணில் கூட அது படலை. ஸோ கெட்ட வார்த்தை பேசினோடனே பதினேழு லட்சம் பேர் பார்க்குறான். மூணு மடங்கு அதிகமான சப்ஸ்கிரைபர் மூணு நாளில் வருது. யோசனை பண்ணி பாருங்கள் மக்கள் எப்படி இருக்காங்கன்னு. இயற்கை அப்படி தான் இருக்குது. அதாவது ஒரு கடுமையான மண்ணில் கிடப்பாறை விட்டு குத்தி நெட்டி ம மண்ணை நோண்டி வலிக்கிற மாதிரி தான் தெரியும். அதுக்கப்புறம் அதில் ஒரு ஒரு ஆல மரத்தையோ, ஒரு அரச அரச மரத்தையோ, ஒரு பலா மரத்தையோ, ஒரு மாமரத்தையோ நட்டு அந்த மண்ணை போட்டு மூடி தண்ணி ஊற்றினோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா செலுத்து வளரும். குத்தும் போது வலிக்க தான் செய்யும். ஆனால் அது பயன் தரும்போது சரி நல்லதுக்காக தான் குத்துறோம். அதை கிடப்பாறை வச்சு மண்ணை நோண்டுறோம்னா மண்ணை நோண்ட மட்டும் மண் வேஸ்ட்டாக போயிடும். உழ ஓட்டி தான் தீரணும். அப்போ தான் நல்ல பயிர் வரும். ஆரம்பத்தில் கடினமான வார்த்தைகளை உபயோகப்படணும். இப்போ வந்து ஒரு மயிரப்பிடின்னு ஒரு வார்த்தையை சொன்னோன்னே அது கெட்ட வார்த்தையை என்ஜாய் பண்ணுறவங்களும் என்ன பண்ணுறாங்க, உடனே அதை வந்து பார்க்குறாங்க, ஒரு கமெண்ட்ஸ் போடுறாங்க. கெட்ட வார்த்தை எனக்கு ஆகவே ஆகாது, பேசினா வாயில் ஒட்டிக்கும் தீட்டுன்னு சொல்கிற உங்களை மாதிரி ஆளுங்களும் அதை தான் பார்க்குறீங்க. யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு, ஆனால் உங்களை அது கவரவே இல்லை. கெட்ட வார்த்தை கூடாது, சரியில்லை சரியில்லைன்னு குதிக்கிற நீங்களும் அந்த கெட்ட வார்த்தையினால தான் கவரப்பட்டிருக்கிறீங்க. ஏன் கெட்ட வார்த்தை சொல்லி கேள்வி கேட்குறது நீங்கள் அந்த கெட்ட வார்த்தையினால தான். நல்ல வார்த்தை இப்போ நீங்கள் பார்க்கவே இல்லை. பட் கெட்ட வார்த்தையை என்ஜாய் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவன் கூட பாராட்டுறான், பரவாயில்ல சொல்லும் போது கெட்ட வார்த்தையை ஆரம்பித்தாலும் முடி நல்ல வார்த்தையை முடிச்சிருக்கீங்க அப்படின்னு. ஓப்பனாக அந்த கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்க கூட, ஏன்னா கடவுளை நான் பார்க்கல அதனால் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடவுள் ஏற்றுக்குவாங்க. கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனுக்கு தெளிவாகவே தெரியும், பூஜை பண்ணுறவனுக்கு கடவுள் இல்லைன்னு. அதனால தான் அந்த பிரச்சனை. அந்த மாதிரி நல்ல வார்த்தைகள் சொல்லணும், ஏன் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் அந்த கேள்வி கேட்குறதே பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட வார்த்தையை மையமாக வச்சு தான் கேள்வி கேட்குறீங்க.
ஸோ கெட்ட வார்த்தையை கொண்டாடுறவனும் அவன் ஆனால் கொண்டாடுறவன் கூட வந்து நல்ல பதில் சொல்கிறான். ஸோ ரீச் ஆகணும். இப்போ பாருங்கள் எப்படி ரீச் ஆச்சுன்னு. ஒரு நல்ல விஷயம் கூட, ஏன்னா நெகட்டிவ் சார்ஜ் ஆகுது. மனிதன் வந்து நெகட்டிவாக சார்ஜ் விஷயப்பட்டவன். நம்முடைய எலக்ட்ரான்கள் எதிர்மறை ஓட்டத்தில் ஓடும்போது தான் மின்சாரம் உற்பத்தி ஆகுது. அதனால தான் நம்ம இயங்குறோம், அதனால தான் நம்ம உற்பத்தி ஆனோம். ஸோ நம்ம நெகட்டிவ் சார்ஜ் பண்ணி தான் இருக்கிறோம். நெகட்டிவால் தான் நம்ம வந்து ஈர்க்கப்படுவோம். ஸோ கொடுக்கறது நல்ல விஷயமா இருந்தாலும் ஆரம்பிக்கும் போது மாமரத்தை நட்டாலும் பலா மரத்தை நட்டாலும் நீங்கள் அரச மரத்தை நட்டாலும் ஆலமரத்தை நட்டாலும் கிடப்பாரில் குத்தி கொஞ்சம் நேரம் நிலத்தை ஓட்டை போட்டு குழி பறித்து நட்டால் தான் நல்லா வரும். அப்படியே வச்சுட்டு போயிட்டீங்கன்னா அந்த மரம் வந்து காஞ்சி போயிடும். அப்போ உள்ளே வரணும் அப்படின்னா அந்த மரத்துக்கு வேர் பிடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கிடப்பாரில் குத்த வேண்டியிருக்கு. இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக கவரப்படுறீங்க, உள்ளே வரீங்க, அதில் சொல்லப்பட்ட நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறீங்க. நம்ம முடிவு என்னங்கிறதான் முக்கியம். கெட்ட வார்த்தை ஈர்க்கப்பட்டு வந்தவங்க கூட பின்னால் சந்தோஷப்படுறான், ஓ இப்படி ஒரு இருக்கான்னு சொல்லி. நாளடைவில் அவன் நல்ல நல்லவனாக மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நல்ல இருக்குது, நிறைய இருக்குது. பாசிட்டிவ் தாட்ஸை வந்து விரும்பக்கூடியவனாக மாறும். ஏன்னா உள்ளே விதைக்கிறது வேறு சமாச்சாரம், உள்ளே வர்றது கெட்ட வார்த்தை யூஸ் ஆனாலும் உள்ளே விதைக்கிறது நல்ல சமாச்சாரம். தொடர்ந்து பார்க்கும்போது அவன் பாசிட்டிவாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் கெட்ட வார்த்தைகள் எனக்கு தொட்டாலே தீட்டு, காதில் கேட்டாலே தீட்டு அப்படின்னு சொல்கிற ஆளுங்க திருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்லிகிட்டே இருப்பீங்க, அது ஈர்க்கப்படலைன்னு நீங்கள் இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்களே, உங்களை ஏதோ பண்ணுது அது. ஸோ கடைசி வரைக்கும் அந்த நல்ல வார்த்தையை நீங்கள் கையில் எடுத்துக்கவே மாட்டீங்க. கெட்ட வார்த்தையை பாராட்டினவன்லாம் நல்ல வார்த்தையை கையில் எடுத்துக்கிட்டான். கெட்ட வார்த்தையை மோசம்னு சொன்ன நீங்கள் கெட்ட வார்த்தையை மட்டும்தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. நல்ல வார்த்தை உங்கள் கண்ணுக்கே படலை. இதுலேருந்து யார் கெட்ட வார்த்தையை விரும்புகிறா வெறுக்கிறான்னு பாருங்கள். நீங்கள் தான் கெட்ட வார்த்தையை விரும்புகிறது. விரும்புகிற மாதிரி இருக்கிறவங்களாம் அவங்களாம் வெறுத்துக்கிட்டு தான் இருக்காங்க ஆழ் மனதில். நீங்கள் தான் ஆழ் மனதில் ஆழமாக விரும்புகிறீங்க. அது இந்த ரெண்டு புத்த துறவிகள் போனாங்களாம். அப்போ ஆற்றை கடந்து போகணுமா, இடுப்பளவு தண்ணி ஓடிச்சான். அப்போ என்னாச்சுன்னு கேட்டால் ஒரு பெண் வந்து வந்தாங்களாம். ஒரு வயசான பெரியவரோ ஒரு பெண் ஒருத்தர் வந்தாங்களாமா கூட்டிகிட்டு நடந்து போகும்போது அந்த பெண் வந்து இடுப்பளவு தண்ணியில் ட்ரெஸ் நனைஞ்சு போயிடும். கல்யாண பெண் மன இது பண்ணியிருக்காங்க. அப்போ நடந்து போன நடஞ்சு போனால் இடுப்பளவு தூக்கிட்டு நடக்க முடியாது. இவங்க ஆம்பளைங்க வேட்டி இடுக்கு மேலே தூக்கிட்டு நடந்துட்டாங்க. பட் பொம்பளையால் நடக்க முடியல. அந்த சூழலில் சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. பெரியவரால் தூக்கிட்டு நடக்க முடியல. தடுமாறும் போது ஏதாவது உதவி செய்யுன்னு கேட்டாங்க. உடனே ஒரு சா ஒரு புத்த பிட்சு என்ன பண்ணார்னா அவங்கள வந்து தோளில் தூக்கிட்டார். தோளில் தூக்கிட்டு நடந்து போனார். இன்னொரு புத்த பிட்சுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. என்னடா அவன் நம்ம வந்து ஆச்சாரம் அனுஷ்டானம் எவ்வளோ கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், அந்த வந்து ஒரு பொம்பளை போய் தொடரவே கூடாது, தொட்ட தோளில் தூக்கிட்டு வர்றாரு. தோளில் கூட்டி அந்த ஆள் கொண்டு இறக்கி விட்டார். அவங்களும் சந்தோஷமாக அப்பா நன்றின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா பிள்ளை கல்யாணம் அந்த நாள் கோயிலில் ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் நடக்குது. ஒரு ஏழை விவசாயி அவன். அப்போ வந்து ட்ரெஸ் நனையாமல் போயிட்டாங்க. இவர் உடனே இவர் ரொம்ப மேலே குடிலுக்கு போகிற வரைக்கும் இந்த இன்னொருத்தர் மோர் இழுத்து வச்சுட்டு வந்தார். இவர் கூட சேரில் தள்ளியே நடந்து வந்தார், பேசல. அப்புறம் ஏன் எங்கேயா அப்புறம் குடிலுக்கு போனேன்னு வாங்க ஐயா சாப்பிட்லாம் கை கால் கழட்டலாம்னு சொல்லும்போது நானும் அவங்களோட சேர்ந்து சாப்பிட மாட்டேன். என்ன அப்படின்னாக்கா நீ ஒரு பெண்ணை வந்து பார்க்குறதே இது, நீ எனக்கு தோளில் தூக்கணும். அடப்பாவி, அந்த பெண்ணையாவது நான் அங்கேயே கரையிலே மறுகரையில் இறக்கி விட்டு வந்துட்டேன், நான் மறந்துட்டேன், நீ இன்னும் அவளை இங்கே இது வரைக்கும் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கியே அப்படின்னாராம். அந்த மாதிரி கெட்ட வார்த்தை வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க அந்த தோளில் தூக்கிட்டே தெரியுற மாதிரி தான். கெட்ட வார்த்தை பிடிச்சவனா அதை அவளை கரையில் இறக்கி விட்டு வந்துடுறான். ஆனால் கெட்ட வார்த்தை பிடிக்காதவங்க தூக்கிக்கிட்டே திரியிறாங்க, அந்த நல்ல வார்த்தையை வந்து மிஸ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் மனம் உங்களை ஏமாற்றக்கூடிய தந்திரங்கள். மனதோட போக்கை தெரிஞ்சுக்குங்க. உண்மையாலுமே கெட்ட வார்த்தையை நீங்கள் வெறுக்க கிடையாது, ஆழ் மனதில் ஆழமாக அதை நேசிக்கிறீங்க. அதுதான், அதை யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நல்லதுங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?